அழகாய் பிறந்த கவிதை ஒன்று மனதில் மலர்ந்திடும். மெழுகாய் உருகி ஒளியாய் திகழும் தந்தை கோரிடம். தலைவனாகிறான் தந்தை கடமை செய்யவே. உலகம் யாவிலும் அவன்தான் உழைப்பின் சிகரமே. தந்தை சொல்லே மந்திரம் என்று காட்டுக்கு சென்றான் ராமன். ஒரு தந்தை வாழ்வில் அக்கறை கொண்டு சபதம் ஏற்றான் பீஷ்மன். ராமரும் பீஷ்மரும் தந்தை காக்க வாழ்ந்து காட்டிய புனித பணிவும் பண்பும் கற்றுக் கொடுத்த இதிகாசத்தின் புருஷர். தலைவனாகிறான் தந்தை கடமை செய்யவே. உலகம் யாவிலும் அவன்தான் உழைப்பின் சிகரமே. தந்தையின் கடமை சான்றோர் முன்னே பிள்ளையின் பெருமையை உயர்த்த, பிள்ளையின் கடமை அனைவரின் முன்பும் தந்தையின் பெயரை ஜொலிக்க. தலைவனாகிறான் தந்தை கடமை செய்யவே. உலகம் யாவிலும் அவன்தான் உழைப்பின் சிகரமே. தாயின் அன்பு பரந்த கடல் போல் கண்ணுக்கு முன்னே தெரியும். தந்தையின் பாசம் ஆழத்தில் புதைந்த கடலின் மணல் போல் இருக்கும். தந்தையின் உழைப்பு தள்ளி இருந்து பிழைப்பில் கவனம் செலுத்தும். தாயின் பொறுப்பு அருகிலிருந்து பிள்ளைகள் நலனை காக்கும். பிள்ளைகள் நலனில் தாய்க்கு நிகரில் தந்தையின் பொறுப்பும் அடங்கும். இதை அறிந்து கொண்டவர் இல்லற வாழ்க்கை இன்பமாகச் சிறக்கும். தலைவனாகிறான் தந்தை கடமை செய்யவே. உலகம் யாவிலும் அவன்தான் உழைப்பின் சிகரமே. அழகாய் பிறந்த கவிதை ஒன்று மனதில் மலர்ந்திடும். மெழுகாய் உருகி ஒளியாய் திகழும் தந்தை கோரிடம்.